Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 15 தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோயின் அந்த தீக்குழம்புக்குள்ளே விழ போகிறாங்க இல்லையா, அதை தடுக்க வந்து செஃப் ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலுமே ஹீரோயின் இன்னுமே அந்த அப்பாவுடைய விசுவல் கண்ட்ரோலில் தானே இருக்கிறா. அதை பார்த்த செஃப்பும் நான் தான் உன்னுடைய அப்பா அப்படின்னு உண்மையை சொல்லிட அதை கேட்ட எல்லா பிளேயர்ஸும் ஷாக் ஆகுறாங்க, ஹீரோயினும் ஷாக் ஆகுறா. அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இந்த செஃப் ஹீரோயினை பார்த்து நான் தான் உன்னுடைய அப்பா, அந்த விசுவல் உன்னுடைய அப்பா கிடையாது அப்படின்னதும் அதை கேட்டு விசுவல் சிரிச்சுக்கிட்டே இவன் போய் சொல்கிறான், அவனை நம்பாத, அவன் உன்னை ஏமாற்ற பார்க்குறான் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட செஃப்பும் இல்லைம்மா நான் தான் உன்கிட்ட ஃபர்ஸ்ட்டாக வந்து நான் தான் உன்னுடைய அப்பான்னு சொல்ல வந்தேன், ஆனால் நீ என் மேலே ரொம்பவே கோவமாக இருந்த, அதான் அப்புறம் சொல்லலாம்னு நான் பார்த்தேன், ஆனால் நான் உன்னுடைய காப்பாற்றுறதுக்காக தான் வந்திருக்கிறேன், அதுக்காக தான் இந்த உடம்புக்குள்ளே வந்தேன் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்க அதை கேட்ட ஹீரோயினும் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் லைஃப்க்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த பூச்சி மூட்டையிலேருந்து அப்படியே வெளியில் வரான். ஆனால் அதுக்குள்ளே அந்த விசுவல் ஹீரோயின் கிட்ட அவன் போய் சொல்கிறான், நீ நம்பாத, அவனுடைய அப்பா கிடையாது, நீ தான் அவனுடைய அம்மாவை கொலை பண்ண, அதனால நீ செத்தா மட்டும்தான் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட செஃப் இல்லை அவனை நம்பாத, நான் தான் உன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுடைய டேட் ஆஃப் பர்த், அம்மாவுடைய நேம், அம்மா இறந்தது அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்ல, ஆனால் விசுவல்ஸ் ஹீரோயினா கேட்க விடாம அவன் பேசி ஹீரோயினா அவனுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு போயிட்டான். மறுபடியும் உடனே ஹீரோயின் கோவமா செஃப்பை தள்ளி விட்டுட்டு அந்த தீ குழம்புக்குள்ள குதிக்க போறாங்க. அதை பார்த்த செஃப் ஷாக்காக, ஆனால் அதுக்குள்ள ஹீரோயின் வந்து கீழே விழுந்துட்டாங்க. இருந்தாலுமே செஃப் வந்து ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டாங்க. ஸோ செஃப் வந்து விசுவல் கிட்ட உனக்கு என்ன வேணும், எதுக்கு என்னுடைய பொண்ணை கொலை பண்ண பாக்குற அப்படின்னு கோவமா கேட்டதும் ஸோ அந்த விசுவலும் சிரிச்சுக்கிட்டே உன்னுடைய உயிர் தான் எனக்கு வேணும் அப்படின்னதும் அதை கேட்ட செஃப்பும் சரி நான் என்னுடைய உயிரை தந்துடுறேன், என்னுடைய மகளை காப்பாற்று அப்படின்னதும் விஸ்வலும் நீயே உன்னுடைய மகளை காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்ல உடனே செஃப் அவருடைய கையில காயத்தை வர வச்சுட்டு ஹீரோயினுடைய கையை பிடிக்கிறாங்க. உடனே ஹீரோயின் உடம்புக்குள்ள உள்ள பூச்சி வந்து ஹீரோயினுடைய கை வழியா செஃப்போடைய உடம்புக்குள்ள போயிடுது. அதனால ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூச்சி மூட்டையில இருந்து வெளியில வராங்க. ஆனா செஃப் உடம்புக்குள்ள அது போயிடுச்சு இல்லையா, அதனால அந்த விசுவல் கண்ட்ரோலுக்குள்ள அவர் போயிடுறாரு. ஸோ அந்த டைம் பார்த்து கதவு ஓப்பன் ஆகுது. ரூம்குள்ள மற்ற பிளேஸ் வந்துடுறாங்க. உடனே செஃப்பும் ஹீரோயினை காப்பாத்திட்டோம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா ஹீரோயின் கிட்ட சாரிமா, நான் அவன் கூடயும் அம்மா கூடயும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு, என்னை டிஎன்ஜி கம்பெனி ஓனர் ஏமாத்திட்டான், ஆனால் என்னால் பாஸ்ட்டை மாற்ற முடியாது, இருந்தாலும் நீ ஃபியூச்சரில் ஹாப்பியாக இருக்கணும், அதுக்கு நான் உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கவலையா அந்த தீ குழம்புக்குள்ளே விழுந்துட்டாரு. அதனால இறந்துட்டாரு. அதை பார்த்து நம்ம ஹீரோயின் மற்ற பிளேஸ் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே அந்த விசுவல் டிஎன்ஜி கம்பெனி ஓனராக மாறிடுது. அதை பார்த்த பிளே பாய் அப்படின்னா நீ ஹீரோயினுடைய அப்பா மாதிரி வந்து எங்களை ஏமாத்திட்டல அப்படின்னு கோவமா சொல்ல அதை கேட்டு அவரும் சிரிச்சுக்கிட்டே ஆமாம் என்னுடைய கேம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் இல்லையா, அதுக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன், அதான் இப்படி அப்பாவுடைய விசுவல் மாதிரி வந்து எனக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டேன், இன்னும் சொல்லப்போனால் அதனால நீங்கள் இந்த லெவலையே பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு மறைஞ்சிட்டான். அதை கேட்ட ஹீரோயின் அப்பா நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்திருக்கீங்க, ஆனால் அதை புரிஞ்சிக்காம நான் இருந்துட்டேனே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க.
அதை ஹீரோ பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இப்போ அப்படியே கட் பண்ணால் எல்லாருமே நார்மல் லைஃப்க்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கண்ணை திறந்து பார்த்துட்டு நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு கேட்டதும் உடனே ஹீரோ வந்து நாங்கள் தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தோன்ற மாதிரி சொல்ல, ஸோ நம்ம ஹீரோயின் ரொம்பவே கவலையா செஃப் தான் என்னுடைய அப்பான்னு உனக்கு தெரியுமா முன்னாடி அப்படின்னு கேட்டதும் உடனே ஹீரோவோ இவளுடைய அப்பா வந்து ஹீரோ ஹக் பண்ணி பேசினதெல்லாம் சொல்கிறான். இப்போ அந்த கேமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செஃப் என்னுடைய வீட்டுக்கு வந்து நான் தான் உனக்கு சேட் பண்ணுறேன் ஆன்லைன் ஃப்ரெண்டுனும் அது மட்டும் இல்லாமல் நான் தான் ஹீரோயினுடைய அப்பான்ற மாதிரியும் சொன்னாங்க. அதை கேட்டு எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு அப்படின்னதும் இப்போ அப்படியே ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஸோ செஃப் வந்து ஹீரோ கிட்ட நான் வேலை வேலைன்னு இருந்ததுனால என்னுடைய ஒய்ஃபும் பொண்ணு கூடயும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, அதனாலே அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்படிதான் ஹீரோயின் பர்த்டே பார்ட்டிக்கு வரலன்னு என்னை பார்க்க வந்தாங்க. ஆனால் அப்போ தான் கார் ஆக்சிடென்ட் ஆகி என்னுடைய ஒய்ஃப் இறந்து போயிட்டா, அதனாலேயே என் பொண்ணு என்கிட்ட இருந்து விலகி போயிட்டாங்க. நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்க பல தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் அவள் என்கிட்ட பேசக்கூட மாட்டா அப்படின்னு என்ன நடந்துச்சுன்ற மாதிரி ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு பிடிச்ச திங்ஸ் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் அப்பவும் அப்பா கிட்ட பேசாமல் ஹீரோயின் வந்து கேம் விளையாடிட்டு இருந்திருப்பாங்க. அதை பார்த்து அப்பா வந்து கோமா ஃபோனை ஹீரோயின் கிட்ட இருந்து பிடுங்க. ஸோ ஹீரோயின் அப்பாவை பார்த்து முறைச்சிருந்திருப்பாங்க. உடனே பாட்டி ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக பேச அதை பார்த்துட்டு அப்பா வந்து நம்ம பொண்ணு நம்ம கிட்ட பேச மாட்டான், நம்ம ஒரு கேம் ரெடி பண்ணி அதில் நம்ம பொண்ணுக்கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்பா வந்து அந்த ஃபியூச்சர் டெக்னாலஜி கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால அந்த கம்பெனி கிட்ட போய் பிரெயின் கேம் ரெடி பண்ண சொல்லி ஐடியா சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த ஐடியா வந்து ஓனருக்கு பிடிச்சி போயிருக்கும். ஸோ அங்கே இருக்கிற ஸ்டாஃபும் அந்த பிரெயின் கேமை ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அந்த கேமை ரெடி பண்ண பணம் தேவை. அதனால டிஎன்ஜி கம்பெனி ஓனர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவரும் பணம் தந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால அந்த கேம் வந்து டெஸ்ட் பண்ண டிஎன்ஜி கம்பெனி ஓனர் வந்திருப்பாங்க. இதை பார்த்து ஹீரோயினுடைய அப்பாவுக்கு சுத்தமாக பிடிச்சிருந்திருக்காது. இருந்தாலும் வேறு வழி இல்லைல்ல, ஏன்னா அவர் தானே பணம் கொடுத்துருக்காரு, அதனால அமைதியாக இருக்கேன். அடுத்தது ரெண்டு பேரும் அந்த கேமுக்குள்ளே விளையாட அந்த ஹெல்மெட்டை போட்டு ரெண்டு பேரும் அந்த கேமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ ரிவரில் ஹீரோயினோட அப்பா வந்து தவறி விழுந்துட அதை பார்த்த கேம் ஓனர் ஹீரோடைய அப்பாவை ரிவர்லேருந்து காப்பாற்றிடுறாங்க. ஆனால் அப்பா வந்து அன்கான்சியஸில் இருக்கிறதுனால அதை பார்த்த ஓனர் இது விசுவல் கேம் தானே, அப்போ ரியல் லைஃப்க்கு போகலாம் அப்படின்னு கேமை விட்டு வெளியில் போயிட்டேன். ஆனால் அப்போவும் இந்த அப்பா வந்து அன்கான்சியஸ்லேயே இருந்திருப்பாங்க. அதை பார்த்து பயந்து போன ஓனர் ஹீரோயினோடைய அப்பாவை உயிரோட கொண்டு வர பிரெயின்ல இருந்து சிப் எடுக்க அதனால அப்பா வந்து நல்லா ரெக்கவர் ஆகிட்டாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் மறந்துடுறாங்க. அந்த கேம் ஓனர் தான் ஞாபகப்படுத்துறான். ஸோ அதை கேட்ட அப்பா வந்து இந்த கேம் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்குது, அதனால இந்த கேம் வேண்டாம், இதை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் ஓனருக்கு இந்த கேம் வந்து ரொம்பவே பிடிச்சி போயிருக்கும். இதை வச்சு எவ்வளோ லாபம் பார்க்கலாம் இல்லையா, அதனால இந்த கேம் ஓனர் சீக்கிரட்டாக அவருடைய ஸ்டாஃபை அந்த கேமுக்குள்ள அனுப்பி ஒவ்வொரு லெவலையும் விளையாட வைக்கிறாங்க. அப்போ ஸ்டாஃபை வந்து டீமன் வந்து அட்டாக் பண்ணி கொண்டுரும், அதாவது கேமுக்குள்ள கொலை பண்ணிடும். அதனால ஸ்டாஃப் வந்து அன்கான்சியஸ் ஆகிட்டான். உடனே கேம் ஓனர் அவனை கேமுக்குள்ள இருந்து வெளியில கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ பார்த்து ஹீரோயினுடைய அப்பா அங்கே வந்து கேம் ஓனரை பார்த்து முறைக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு கேம் ஓனர் எல்லா ஸ்டாஃபையும் வெளியில போக சொல்ல உடனே எல்லா ஸ்டாஃபும் வெளியில கிளம்புறாங்க. உடனே அப்பா கோவமா, நான் தான் இந்த கேமை வந்து ஸ்டாப் பண்ண சொன்னேன்ல, ஆனால் ஏன் இப்படி ஸ்டாஃபை வச்சு நீங்கள் செக் பண்ணுறீங்க, இதனால அவங்க உயிருக்கே டேஞ்சர் தெரியுமா அப்படின்னதும் அதை கேட்ட ஓனரும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் அன்கான்சியஸ்ல தான் இருக்கிறான், நான் இவனை இப்போ ரெக்கவர் பண்ணிடுவேன் அப்படின்னதும் அதனால அப்பாவுக்கும் ஓனருக்கும் பயங்கரமான ஆர்குமெண்ட் ஆகிடும். அடுத்த கொஞ்ச நாள்லயே அந்த ஃபியூச்சர் டெக்னாலஜி கம்பெனில இருந்து திடீர்னு ஹீரோயினுடைய அப்பாவை வேலையில இருந்து வெளியில ஏத்திட்டாங்க.
ஏன்னா ஹீரோயினோடைய அப்பா தான் அந்த கேம் வந்து வேண்டான்னு சொன்னதுனால அந்த கோவத்தில் அந்த கேம் ஓனர் தான் வெளியில் அனுப்ப சொல்லியிருந்திருப்பான். அதனால அப்பா எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வெளியில் போகிறாங்க. இருந்தாலும் இவர் 10 வருஷமாக இந்த கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணாங்க, ஆனால் திடீர்னு இப்படி பண்ணுவாங்கன்ற மாதிரி இவரே எதிர்பார்க்கல. அப்படி பார்த்தா அந்த ஃபியூச்சர் டெக்னாலஜி கம்பெனி அதுக்கப்புறம் இந்த டிஎன்ஜி கம்பெனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்படி பிளான் பண்ணி ஹீரோயினுடைய அப்பாவை கம்பெனிலேருந்து வெளியில் அனுப்பி வச்சிருப்பாங்க. ஆனால் நல்லவங்க மாதிரி சீனியர் பொண்ணுடைய அப்பா ஹீரோயின் பாட்டிக்கிட்ட அப்பா தான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி போய் சொல்லியிருந்திருப்பாங்க. இது தெரியாமல் ஹீரோயினுடைய பாட்டி அப்பாவை தப்பாக நினச்சிருப்பாங்க. ஸோ உடனே அப்பா வந்து ரொம்ப கவலையா, இந்த கேம்னால பல வருஷமா நம்ம பொண்ணு கூட டைம் பண்ண முடியலையே அப்படின்னு ஹீரோயினுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் பார்க்க போயிருந்திருப்பாங்க. ஆனால் அப்போ நம்ம ஹீரோயின் நல்லா பெரிய பொண்ணாக வளர்ந்துட்டாங்க. இந்த டைம்ல பார்த்து ஹீரோயினுடைய அப்பா கூட ஒர்க் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் மேன் அப்பாவை மீட் பண்ண வந்திருந்திருக்கிறான். அதான் ஸ்டார்டிங் சீன்ல வந்த ஃபர்ஸ்ட் மேன். அவனை பார்த்த அப்பா நீ எப்படிங்க வந்த அப்படின்னு கேட்டதும் ஃபர்ஸ்ட் மேனும் நான் உங்களை மீட் பண்ண தான் வந்தேன், நம்ம ரெடி பண்ண அந்த கேம் மாதிரி அந்த டிஎன்ஜி கம்பெனி ரெடி பண்ணி அதை 19th ஃப்ளோர்னு ரிலீஸ் பண்ண போறாங்களாம் அப்படின்னதும் அதை கேட்ட அப்பா சாக்காக்கி அந்த கேம் வெளியில வந்தால் நிறைய பேர் இறந்துருவாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஃபர்ஸ்ட் மேனும் நானும் வரேன் உங்க கூட அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. அதை கேட்ட அப்பா இல்லை நீ என் கூட வராத, என்கிட்ட பேசுகிற மாதிரி நீ யார்கிட்டயும் காட்டிக்காத, வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மட்டும் அந்த டிஎன்ஜி கம்பெனிக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே இந்த டிஎன்ஜி கம்பெனி கார்ட்ஸ் வந்து இந்த அப்பா வந்து உள்ள விட மாட்டிருந்திருப்பாங்க. உடனே அப்பா வந்து புரிஞ்சுக்கிறாரு, நம்ம உள்ளே போனால் அந்த கேமை பற்றி தான் பேச வந்திருக்கோன்ற மாதிரி டிஎன்ஜி கம்பெனி ஓனர் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எப்படி அந்த கம்பெனிக்குள்ளே போகலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. அப்போ அந்த கம்பெனிக்கு உள்ளே போகக்கூடிய ஒரு ட்ரக்கில் ஏறி யாருக்கும் தெரியாமல் உள்ளே போய் அந்த கேம் சர்வர் ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமுக்கு வெளியிலையும் நிறைய கார்ட்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் அதை பார்த்துட்டு அப்பா யாருக்கும் தெரியாமல் சீக்கிரட்டாக விண்டோ வழியாக உள்ளே போய் அந்த கேமுக்குள்ளே போகிறதுக்கான ஹெல்மெட் போட்டுட்டு அந்த கேம் எப்படி இருக்குன்ற மாதிரி பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த கேம் வந்து 19th ஃப்ளோருக்குள்ளே தான் ஃபர்ஸ்ட் போகுது. அதை பார்த்துட்டு அப்பாவும் நம்ம ரெடி பண்ண கேம் மாதிரி தான் அப்படியே இருக்குது, ஆனால் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்போ கேம் லெவல் ஸ்டார்டிங்கில் தான் கண்ட்ரோல் ரூம் இருந்துச்சு, ஆனால் இங்கே கண்ட்ரோல் ரூம் ஃபர்ஸ்ட் கதவு கிட்ட இல்லை அப்படின்னா அது லாஸ்ட்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம இந்த லெவல் எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணணும்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த கண்ட்ரோல் ரூமில் உள்ள டேட்டாவை வந்து ரிமூவ் பண்ணிட்டா இந்த கேமில் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டோன்ற மாதிரி இந்த கேமுக்குள்ளே யாருமே வரமாட்டாங்க போல. அதனால தான் அதை தேடி போகிறாங்க. அப்போ பிளேயர்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் பார்த்த லெவலையும் பார்த்துட்டு அந்த ஜோக்கர் டாய் இருக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அந்த டைமில் பார்த்து மாஸ்க் போட்ட யாரோ வந்து ஹீரோயினுடைய அப்பாவை கத்தியை வச்சு குத்திடுறாங்க. உடனே அப்பாவும் யார் அது அப்படின்னு மாஸ்கை ரிமூவ் பண்ணி பார்த்தா வேற யாரும் கிடையாது, அந்த கம்பெனி ஓனர் தான். அதாவது அந்த ஓனர் தான் அந்த அப்பா வந்து கேமுக்குள்ளே வந்ததை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அவர் அந்த கேமுக்குள்ளே வந்து கொலை பண்ணியிருக்கிறான். உடனே அப்பா பயந்து ஓனரை தள்ளி விட்டுட்டு போக, ஏன்னா இவர் இந்த கேமுக்குள்ளே இருந்தால் இவர் ரியல் லைஃப்ல கோமாக்கு போயிடுவாங்க இல்லையா, அதனால அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு போறாங்க. அப்பதான் அந்த கேமுக்குள்ள வந்து அந்த ஃபர்ஸ்ட் மேன் வந்து இருந்திருப்பான். அவன் அந்த டனல் லெவலில் இருந்திருப்பான் இல்லையா, அப்போ எதையோ பார்த்து பயந்து ஓடி இருந்திருப்பான் இல்லையா, அது வேற யாரும் கிடையாது, ஹீரோயினோடைய அப்பா தான். உடனே ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறாங்க. இந்த சீனை தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எபிசோட்ல பார்த்துருந்துருப்போம். உடனே அப்பா வந்து ஃபர்ஸ்ட் மேன் கிட்ட நீ எப்படியாவது டிஎன்ஜி கம்பெனிக்குள்ள போய் அந்த சர்வரில் உள்ள கேம் டேட்டாவை ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதை கேட்ட ஃபர்ஸ்ட் மேன் அது ரொம்பவே கஷ்டம், ஏன்னா அந்த டிஎன்ஜி கம்பெனி ஓனர் நம்மளை வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கிறான், இப்போ உங்க பொண்ணை அந்த கேமுக்குள்ளே கொண்டு வர பார்க்குறான் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். அதை கேட்ட அப்பா சாக்காக்கி, நீ எப்படியாவது என்னுடைய பொண்ணை இந்த கேமுக்குள்ளே வர விடாம தடு, அதுவும் உன்னுடைய பிரெயினில் உள்ள சிப் எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது சொல்லிடு, இல்லைனா உனக்கு எல்லாமே மறந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன்னா பிரெயினில் உள்ள சிப் எடுத்தால் எல்லாமே மறந்து போயிடும் இல்லையா, அதனால தான் இப்போ அந்த ஃபர்ஸ்ட் மேனுக்கு எதுவுமே ஞாபகம் இருந்திருக்காது. இந்த பக்கம் ஓனர் ஹீரோயினுடைய அப்பாவை கேமுக்குள்ளே தேடி பார்த்துட்டு காணோன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக கேமை விட்டு வெளியில் போக, அதை பார்த்த பிஏ ஹீரோயினுடைய அப்பா கிடைக்கல தானே, நம்ம பிளான் பி பண்ணுவோன்ற மாதிரி கேட்டிருந்திருப்பான். உடனே ஓனர் கோவமாக சரின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் இந்த பக்கம் அந்த ஃபர்ஸ்ட் மேன் கேமை விட்டு வெளியில் வந்து அந்த ஹெல்மெட்டை கலட்டி வச்சுட்டு ஹீரோயினை இந்த கேமுக்குள்ளே வர விடாமல் தடுக்க ஓடுறான். அந்த டைமில் தான் அவனுடைய சிஸ்டமில் ஹீரோயின் தான் அடுத்த டார்கெட்டுன்ற மாதிரி வருது. இந்த பக்கம் காலேஜில் டிஎன்ஜி கம்பெனி ஓனருடைய பிளான் பியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறான். அதாவது காலேஜ் முன்னாடி டிஎன்ஜி கம்பெனி ப்ரொமோஷன் மாதிரி வச்சு ஹீரோயினை அந்த ஹெல்மெட் போட்டு சும்மா கேம் விளையாட சொல்லியிருப்பாங்க. உடனே ஹீரோயின் இது ஜஸ்ட் கேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை போட்டுருந்துருப்பாங்க. அடுத்த நிமிஷமே பிரெயினில் உள்ள சிப்பை பொருத்தி ஹீரோயினுடைய டேட்டாவை ஓனர் எடுத்துட்டு ஹீரோயினை கேமுக்குள்ளே அனுப்பியிருந்திருப்பான். உடனே ஹீரோயின் கேமுக்குள்ளே வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அதை ஹீரோயினுடைய அப்பா ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அதை கம்பெனி ஓனரும் சீனில் பார்த்துட்டு இருக்கேன். அதே டைம்ல அந்த செஃப் இருக்கார் இல்லையா, அவரும் அந்த டிஎன்ஜி கம்பெனியோட ஹெல்மெட்டை போட்டு கேம் விளையாட்டு இருந்திருப்பாரு. அவங்களும் அந்த கேமுக்குள்ளே வந்திருப்பாங்க. அதையும் ஹீரோயினுடைய அப்பா மறைஞ்சிருந்து பார்த்துருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹெல்மெட்டை கழட்டி ரியல் லைஃப்க்கு வந்துட்டா. அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் எபிசோடில் காலேஜ் டூர் வந்து போயிருந்திருப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் மேன் வந்து பஸ் முன்னாடி நிற்கிறான். அப்போ தான் அந்த காரும் பஸ்ஸும் போது ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். அதனால எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பாங்க இல்லையா. ஆனால் செஃப் மட்டும் ரொம்பவே சீரியஸாக இருந்திருந்திருப்பாரு. அதை பார்த்த டாக்டர் வந்து செஃப்பை செக் பண்ணிட்டு நர்ஸ் கிட்ட ஆக்சிடென்ட்ல இவருடைய தலையில ரொம்பவே அடிபட்டு இவர் பிரெயின் ரொம்பவே மோசமாயிடுச்சு, அதனால இவர் கோமாக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ தான் கேமும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த செஃப் வந்து கேமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவர் கோமாக்கு போனதுனால அவர் வந்து ஆக்டிவாக இல்லை. அதை ஹீரோயினுடைய அப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த செஃபோடைய பிரெயின்குள்ளே போகிறாங்க. இப்போ அப்படியே ப்ரெசென்ட்டுக்கு வந்தால் இது எல்லாத்தையுமே ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான். அதை கேட்ட ஹீரோயினும் ஷாக் ஆகுறாங்க. ரீல் பண்ணும் அது எப்படி அங்கிள் உடம்புக்குள்ள ஹீரோயினுடைய அப்பா எப்படி போனாங்க அப்படின்னு கேட்டதும் இதே டவுட்டு தான் எனக்கும் இருந்துச்சு. அதுக்கு ஹீரோயினுடைய அப்பா என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் அந்த ஃபர்ஸ்ட் கேமை ரெடி பண்ணேன், அதனால எப்படி ஒருத்தவங்க பிரெயின்குள்ளே நம்மளுடைய சிப்பை வச்சு உள்ளே போகிறதுன்றது எனக்கு தெரியுன்ற மாதிரி சொன்னாங்க. அது மூலமாக தான் அந்த செஃபோடைய பிரெயின்குள்ளே சிப்பை வச்சு ஹீரோயினுடைய அப்பா வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் எனக்கு ஆன்லைன் ஃப்ரெண்டு மாதிரி சேட் பண்ணி மறைமுகமாக எனக்கு இந்த கேம் எப்படி விளாடணுன்ற மாதிரியும் இந்த கேம்லேருந்து எப்படி தப்பிச்சு வெளியில் வரணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் ஹீரோயினை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுன்ற மாதிரியும் சொன்னாங்கன்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ரீல் பொண்ணு நான் நம்ப மாட்டேன், எனக்கு செஃப் தான் ஹீரோயினுடைய அப்பான்றது ப்ரூஃப் வேணும் அப்படின்னு கேட்குறான். அப்பா பார்த்து சீனியர் பொண்ணுடைய அப்பா அந்த இடத்துக்கு வந்து அது செஃப் கிடையாது, ஹீரோயினுடைய அப்பா தான், என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்ல ஸோ எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே ஹீரோயின் கிட்ட உன்னுடைய அப்பா என்னுடைய கம்பெனியில தான் ஒர்க் பண்ணாங்க, ஆனால் நான் தான் அந்த டிஎன்ஜி கம்பெனி ஓனரோட சேர்ந்து உன்னுடைய அப்பாவை வேலையை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன். ஆனால் அவர் என்கிட்ட சொன்னார் இந்த மாதிரி இந்த கேம்னால பிளேயர்ஸ் வந்து ரியல் லைஃப்ல அன்கான்சியஸ் ஆகி கோமாக்கு போயிடுவான்னு சொன்னாங்க.
ஆனால் நான் அதை கேட்காம அந்த டிஎன்ஜி கம்பெனி ஓனர் பணம் தரான்ற ஒரு ஆசையினால அவனை நம்பினேன். ஆனால் இப்போ என்னுடைய பொண்ணே அந்த கேமுக்குள்ளே போய் அன்கான்சியஸ் ஆகிட்டான், கோமாலா இருக்கிறா. உடனே நான் போய் டிஎன்ஜி கம்பெனி ஓனர்கிட்ட என்னுடைய பொண்ணுடைய பிரெயின்ல இருந்து சிப் எடுக்க சொன்னேன். ஆனால் அவன் என்ன பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் ஹீரோவுக்கு பிரெயின்ல இருந்து சிப் எடுக்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன். அது தெரிஞ்சு உன்னுடைய அப்பா நேற்று வந்து என்னை ஆஃப்டர்நூன் பார்க்க வந்தாங்க. அப்போ தான் அந்த ஹெல்மெட்டை என்கிட்ட கொடுத்தாங்க. இதுதான் உன்னுடைய அப்பா கேமுக்குள்ளே போகும்போது போட்ட ஹெல்மெட், இதை போட்டு பாரு, அப்போ தான் உன்னுடைய அப்பா உனக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும் அப்படின்னு கொடுக்க அதை கேட்ட ஹீரோயின் ஹெல்மெட் போட்டான். அப்போ கேமில் வந்து செஃப் வந்து பிரெயினில் ஹீரோயினுடைய அப்பா சிப்பை வந்து கனெக்ட் பண்ணி அவர் பிரெயின் உள்ள வந்து ஹீரோயினுக்கு கேம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இவர் தான் இந்த கேம் வந்து ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணாங்க இல்லையா. ஸோ இவருக்கு இந்த கேம் லெவலெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான எல்லா வழியும் தெரியும் போல. அப்படி தான் ஃபர்ஸ்ட் லெவலில் ஒரு பாக்ஸ்ல இருந்து டீமனை கொல்ல 6 பேக்கை கண்டுபிடிச்சு கொடுத்து அடுத்த பில்டிங்கில் உள்ள லைட் ஆன் பண்ண ஒயர் தேவை. அது தெரிஞ்ச ஹீரோயினுடைய அப்பா ஹேர் ட்ரையரை கொடுத்து அதுக்கு அடுத்தது ஹீரோயினை டீமன் அட்டாக் பண்ண வரும்போது அதை தலையில அடிச்சா செத்துருன்ற மாதிரி தெரிஞ்சு அதை தலையில அடிச்சது. அடுத்தது எல்லா டீமன்ஸையும் கொள்ள ஏதாவது ஹிண்ட் கிடைக்குமான்னு தேடும்போது அந்த ஹிண்டை ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் தெரியிற மாதிரி எடுத்து வச்சது. இப்படி ஹீரோயினுடைய அப்பா ஹீரோயினுக்கு மறைமுகமா இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. உடனே ஹீரோயின் ஹெல்மெட்டை கழட்டிட்டு ரியல் லைஃப்க்கு போறாங்க. உடனே ஹீரோவும் சீனியர் பொண்ணுடைய அப்பாவும் ரெண்டு பேரும் ஹீரோயின் கிட்ட உன்னை ப்ரொடெக்ட் பண்ணதான் உன்னுடைய அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அப்படியே கட் பண்ணால் ஹீரோயின் காலேஜில் நம்ம அப்பா நம்ம மேலே உள்ள பாசத்தில் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்து என்னை ஒவ்வொரு லெவலில் இருந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது தெரியாமல் நான் என்னுடைய அப்பாவை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு கிளாஸ்க்கு போகிறாங்க. அந்த கிளாஸில் ரீல் பொண்ணு, ப்ளே பாய், மாஸ்க் பொண்ணுன்ற மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த ஹீரோயின் நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுமே 3 பேரும் ஆமான்னு சொல்ல, அப்போ டீச்சர் வந்து 3 பேர்த்தையும் பார்த்துட்டு நீங்கள் 3 பேரும் ஏன் கிளாஸ் கிடையாது அப்படின்னு தான் அதை கேட்ட ப்ளே பாயும் சிரிச்சுக்கிட்டே நாங்கள் தெரியாமல் உங்கள் கிளாஸ்க்கு வந்துட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்ப, அதாவது இவங்க 3 பேரும் நம்ம ஹீரோயின் வந்து அவளுடைய அப்பாவை நினச்சி கவலையாக இருப்பா இல்லையா, அதனால தான் அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணி தான் அங்கே வந்துருப்பாங்க. ஆனால் இப்போ டீச்சர் கண்டுபிடிச்சதுனால 4 பேரும் எந்திரிச்சு வெளியில போக, அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோ வரான். உடனே ப்ளே பாய் வந்து ஹீரோயின் இன்னுமே அவளுடைய அப்பாவை நினச்சி ரொம்ப கவலையாக தான் இருக்கிறா, நீ அவளை சேஃபாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே ஹீரோ வந்து கிளாஸ் ரூமில் எட்டி பார்க்குறான். அங்கே ஹீரோயின் அவளுடைய அப்பாவை நினச்சிட்டு கிளாஸை கூட கவனிக்காம ரொம்பவே கவலையாக இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோ வந்து ஹீரோயினுக்காக கிளாஸ்க்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ கிளாஸ் முடிஞ்சு ஹீரோயின் வெளியில வரேன். உடனே ஹீரோ நீ ஓகே தானே அப்படின்னு கேட்டதும் இவளும் ரொம்பவே கவலையா ஆமான்னு சொல்ல, சரிவா நம்ம போய் சாப்பிட போகலாம் அப்படின்னு ஹீரோயினை கூட்டிட்டு கேண்டீனுக்கு போக, அங்கே கேண்டீனில் செஃப் மாதிரி ஸ்டாஃப் வந்து தெரியுறாங்க. அதனால அவளுடைய அப்பா ஞாபகம் வந்து சாப்பாடு வாங்காம ரொம்பவே கவலையாக அங்கேருந்து வெளியில வந்துடுறா. அதை பார்த்த ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு நீ நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு போக, உடனே ஹீரோயினும் சரின்னு சாப்பாடு வாங்கிட்டு ஹாஸ்டலுக்குள்ளே போய் அவளுடைய ஃபேமிலி ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் டிஎன்ஜி கம்பெனி ஓனர் சீனில் யாரையோ பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் அவருடைய ஃபேஸ் தெரியல. ஆனால் அவரை பார்த்தா ஹீரோயினுடைய அப்பா மாதிரி தெரியுது. அப்போ பிஏ வந்து நம்ம 19th floor game வந்து லான்ச் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்க உடனே ஓனரும் சரின்னு சொல்ல, ஸோ அந்த கேமை வந்து இப்போ அஃபீஷியலாக லான்ச் பண்ண போகிறாங்க. அதோட இந்த எபிசோட முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ இந்த கேம் லான்ச் ஆக போகுதுன்னா அதை எப்படி நம்ம பிளேஸ் வந்து தடுக்க போகிறாங்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆக போகுது, எப்படி அந்த பிரெயின்லேருந்து அந்த சிப்பை வந்து வெளியில் எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.